வாரியம் /pg TRB exam prepare பண்ணுறதுக்கான ஒரு தகவல். ஸோ /pg TRB exam பற்றின தகவல் இல்லை, நம்மளுக்கு TNSET வந்து நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு தகவல். இந்த TNSET exam வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலேஜ் லெவல் கண்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ சேம் சிலபஸ் தான், ரெண்டு எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான். இந்த TNSET exam வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜ் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, then again வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் போகிறதுக்கு, அகெயின் கெஸ்ட் லெக்சர் போகிறதுக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சிலபஸை கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி லெவலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்குமே வந்து எல்லா ஸ்ட்ரீமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸாக தான் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் /pg TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க எனக்கு தெரிந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிலபஸ் சேம், இன்னும் ப்ராக்டிஸ் அந்தளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஓகேவா? ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கேதர் பண்ணி படிச்சிருப்பீங்க, அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருக்கும், டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த எக்ஸாம். உங்களுக்கு இந்த TNSET exam ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து இதை பாஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு கிளிக் ஆகும். ஸோ ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொபோசருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எலிஜிபிள் தான். எலிஜிபிள் அப்படின்ற போது வேக்கண்ட் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வேக்கண்ட் பக்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். ஸோ அந்தளவுக்கு வேக்கண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஈச் சப்ஜெக்டில் பார்த்தா குறைஞ்சது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 300க்கு மேலே நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தேர்வர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம மதர் தெரசா யூனிவர்சிட்டி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ இவங்க தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க எக்ஸாம் பண்ணலாம், கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து அவங்களோட இதை ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க எக்ஸாம் வச்சு. ஏன்னா டிஆர்பியும் அதுதான் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் வரதுக்கு முன்னே கண்டிப்பாக இதனோட ரிசல்ட் நம்மளுக்கு வந்துடும். ஓகே, அதில் கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக அவங்க இருப்பாங்க. ஸோ அதனால வந்து ஏன்னா இது டிலே ஆகாது நம்மளுக்கு. இப்போ டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நம்மளுக்கு டிலே ஆகுது, எக்ஸாம் எழுதினாலும் ரிசல்ட் நம்மளுக்கு டிலே ஆகுது, போஸ்டிங் டிலே ஆகுது, எல்லாமே டிலே தான். ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் வந்து நம்மளுக்கு கடந்து போயிடுது. அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால கண்டிப்பாக நம்ம /pg TRB expect பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கண்டிப்பாக எல்லாரும் எழுதுங்க. எழுதுனீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ப்ளஸ் அதோடு இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டேட் வந்து நம்ம லாஸ்ட் பார்த்தம்போது ஏப்ரல் 30 30ஆம் தேதியோட முடிஞ்சிச்சு. ஃபீஸ் வந்து நம்மளுக்கு மே 2 11:50 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. மேபி வந்து டேட் வந்து எங்கள் டிஆர்பியில் எக்ஸ்டெண்ட் பண்ணதால மேபி அங்கேயே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. நீங்கள் வெப்சைட்டில் ஒன்ஸ் வந்து பாருங்கள். அப்ளை பண்ண வந்துங்க கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதர்வைஸ் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். இதுக்கு தனி கவனம் செலுத்தி இந்த எக்ஸாமுக்கு கொஷின்ஸ் பேப்பர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியாஸ் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தவரை தமிழ்லேருந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டியும் மதரசா யூனிவர்சிட்டியும் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 செட்டு எக்ஸாம் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்து இந்த எக்ஸாம் எல்லாருமே எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்த வீடியோ கொண்டு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.